Madurai அவனியாபுரத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வாடிவாசல் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மதன், ஜல்லிக்கட்டுக்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. தற்போது வரை எவ்வளவு பணிகள் நிறைவடைந்திருக்கிறது? பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கான பணிகள் நிறைவடைந்து விட்டதா? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பத்மநாபம், அவனியாபுரத்தில் தைத்திங்கள் முதல் நாள் பொங்கல் அன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வாடிவாசல் அமைக்கும் பணியில் பரம்பரை வாடிவாசல் அமைப்பாளர்கள் வாடிவாசல் அமைக்கும் பணியில் ஈடுபடும் காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பத்மநாபன். மதுரை அவனியாபுரத்தில் வரும் 15ஆம் தமிழர் திருநாள் தைத்திருநாள் பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதால் இதனையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டிக்காக வாடிவாசல் அமைக்கும் பணியில் பரம்பரை வாடிவாசல் அமைப்பாளர்கள் வாடிவாசல் பகுதியில் இன்று தென்னங்கட்டைகள் ஊன்றி வாடிவாசல் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவனியாபுரத்தை சேர்ந்த வாடிவாசல் அமைப்பாளர் இருளன் ஜெயக்குமார் மற்றும் அவரது வாரிசுகள் வாடிவாசல் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 10 அடி மற்றும் 8 அடி உயரமுள்ள தென்னை மரத்தை சுற்றிலும் பாதுகாப்பாக அமைத்து அதன் பின் வாடிவாசல் கதவு அமைக்கப்படும். வாடிவாசல் அமைக்கும் பணிக்காக சுமார் 23 தென்னங்கட்டைகள் கொண்டு வரப்பட்டு தற்போது ஊண்டப்பட்டு வருகிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியினை மதுரை மாநகராட்சி சார்பாக நடத்தப்படுவதால் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக வாடிவாசல் மற்றும் தடுப்பு வேலைகளை மாடு பரிசோதனை மையம், மாடு சேகரிக்கும் மையம், மருத்துவ குழு ஆகியவற்றிற்கான தடுப்பு வழிகள் அமைக்கும் பணிகள் டெண்டர் சுமார் 25.47 லட்சத்து. அதே போல் சாலைகள் சீரமைக்கும் சீரமைப்பு, கண்காணிப்பு கேமரா போன்றவற்றுக்காக 2 லட்சம் கூடுதலாக 2,80,000 உட்பட மொத்தம் ரூபாய் 28,36,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான வேலை துரித பணியில் நடந்து வருகிறது. மேலும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதிகளில் தடுப்பு வேலிகள், ஜல்லிக்கட்டு மாடுகள் பரிசோதனை செய்யும் இடம், ஜல்லிக்கட்டு மாடுகள் சேகரிக்கும் இடம் போன்றவற்றை தடுப்பு வேலிகள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன்குமார்.